சிவகங்கை மாவட்டத்தில் இந்திய நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டும் எஸ்.எஸ்.எல்.வி டி த்ரீ ராக்கெட் விண்ணில் ஏவப்படுவதை வரவேற்கும் விதமாகவும் பள்ளி மாணவர்களுக்கு ஆயிரத்தி எண்ணூறு மரக்கன்றுகள் வழங்கிய இளைஞர். எழுபத்தி எட்டாவது இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டும் பூமி கண்காணிப்புக்கான இஓஎஸ் எட்டு செயற்கைக்கோளை எஸ்.எஸ்.எல்.வி டி த்ரீ ராக்கெட் விண்ணில் ஏவப்படுவதை வரவேற்கும் விதமாகவும் மகிபாலன்பட்டியைச் சேர்ந்த ராமநாதன், லட்சுமணன் என்ற இரட்டை சகோதரர்கள் சிவகங்கை மாவட்டம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு மரக்கன்றுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். திருப்பத்தூர் அருகே உள்ள யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற வைர வரிகளுக்கு சொந்தக்காரரான கணியன் பூங்குன்றனார் பிறந்த மகிபாலன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த இளவட்டம் பார்வதி தம்பதியினருக்கு பிறந்தவர்கள் ராமநாதன், லட்சுமணன் என்ற இரட்டை சகோதரர்கள். தங்கள் சொந்த கிராமத்தில் பல்வேறு நலத்திட்டங்கள் சேவைகள் செய்து வந்த நிலையில் கடந்த இரண்டு வருடமாக பள்ளி மாணவர்களுக்கு மரக்கன்றுகளை வழங்கி அதை வளர்க்கும் மன மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி ஊக்குவித்தனர். அதனைத் தொடர்ந்து திருப்பத்தூர் ஒன்றியத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பள்ளிகளுக்கு சென்று மரக்கன்றுகளை வழங்கினர். தற்பொழுது வரை சுமார் அறுபது பள்ளிகளுக்கு மேல் சென்று அங்கு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு சுமார் தொண்ணூத்தைந்தாயிரம் வரை மரக்கன்றுகளை வழங்கியுள்ளனர். மேலும் இந்திய நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திரத்தை முன்னிட்டும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் பூமி கண்காணிப்பு செயற்கைக்கோளான இஓஎஸ் எட்டு என்ற செயற்கைக்கோளை வடிவமைத்து ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் உள்ள முதலாவது ஏவுதளத்தில் இருந்து எஸ்.எஸ்.எல்.வி டி த்ரீ ராக்கெட் மூலம் வருகிற பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது பதினேழு மணிக்கு விண்ணில் ஏவப்படுவதை வரவேற்கும் விதமாகவும் சமூக ஆர்வலர்களான இவர்கள் சிவகங்கை அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, சிவகங்கை மருதுபாண்டியர் நகரில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி, மதகுப்பட்டியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளி, மகிபாலன்பட்டி அரசு உயர்நிலைப்பள்ளி, மருத்துவக்குடிப்பட்டி, நெல்மேனிப்பட்டி அரசு பள்ளிகள் உள்ளிட்ட பள்ளிகளுக்கு சென்று சுமார் ஆயிரத்தி எண்ணூறு மரக்கன்றுகள் வழங்கி மாணவர்களை உற்சாகப்படுத்தி சுதந்திர தின வாழ்த்துக்கள் கூறினர். சாதாரணமாக மரக்கன்றுகள் வழங்க துவங்கிய இவர்கள் தற்போது ஒரு லட்சம் மரக்கன்றுகள் வழங்கும் நிலையை எட்டியுள்ளனர். மேலும் தமிழ்நாடு முழுவதும் சென்று மரக்கன்றுகள் வழங்கி தமிழகத்தில் பிறந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் கனவை நினைவாக்கும் வண்ணமும் சின்ன கலைவாணர் நடிகர் விவேக்கின் கனவை நினைவாக்கும் வண்ணமும் செயல்பட இருப்பதாகவும் பெருமிதத்தோடு கூறி வருகின்றனர். சிவகங்கை மாவட்டத்தில் இந்திய நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டும் எஸ்.எஸ்.எல்.வி டி த்ரீ ராக்கெட் விண்ணில் ஏவப்படுவதை வரவேற்கும் விதமாகவும் பள்ளி மாணவர்களுக்கு ஆயிரத்தி எண்ணூறு மரக்கன்றுகள் வழங்கிய இளைஞர். எழுபத்தி எட்டாவது இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டும் பூமி கண்காணிப்புக்கான இஓஎஸ் எட்டு செயற்கைக்கோளை எஸ்.எஸ்.எல்.வி டி த்ரீ ராக்கெட் விண்ணில் ஏவப்படுவதை வரவேற்கும் விதமாகவும் மகிபாலன்பட்டியைச் சேர்ந்த ராமநாதன், லட்சுமணன் என்ற இரட்டை சகோதரர்கள் சிவகங்கை மாவட்டம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு மரக்கன்றுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
திருப்பத்தூர் அருகே உள்ள யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற வைர வரிகளுக்கு சொந்தக்காரரான கணியன் பூங்குன்றனார் பிறந்த மகிபாலன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த இளவட்டம் பார்வதி தம்பதியினருக்கு பிறந்தவர்கள் ராமநாதன் லட்சுமணன் என்ற இரட்டை சகோதரர்கள். தங்கள் சொந்த கிராமத்தில் பல்வேறு நலத்திட்டங்கள் சேவைகள் செய்து வந்த நிலையில் கடந்த இரண்டு வருடமாக பள்ளி மாணவர்களுக்கு மரக்கன்றுகளை வழங்கி அதை வளர்க்கும் மன மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி ஊக்குவித்தனர். அதனைத் தொடர்ந்து திருப்பத்தூர் ஒன்றியத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பள்ளிகளுக்கு சென்று மரக்கன்றுகளை வழங்கினர். தற்பொழுது வரை சுமார் அறுபது பள்ளிகளுக்கு மேல் சென்று அங்கு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு சுமார் தொண்ணூத்தைந்தாயிரம் வரை மரக்கன்றுகளை வழங்கியுள்ளனர். மேலும் இந்திய நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திரத்தை முன்னிட்டும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் பூமி கண்காணிப்பு செயற்கைக்கோளான இஓஎஸ் எட்டு என்ற செயற்கைக்கோளை வடிவமைத்து ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் உள்ள முதலாவது ஏவுதளத்தில் இருந்து S S L V D three rocket மூலம் வருகிற பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது பதினேழு மணிக்கு விண்ணில் ஏவப்படுவதை வரவேற்கும் விதமாகவும் சமூக ஆர்வலர்களான இவர்கள் சிவகங்கை அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, சிவகங்கை மருதுபாண்டியர் நகரில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி, மதகுப்பட்டியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளி, மகிபாலன்பட்டி அரசு உயர்நிலைப்பள்ளி, மருத்துவகுடிப்பட்டி, நெல்மேனிப்பட்டி அரசு பள்ளிகள் உள்ளிட்ட பள்ளிகளுக்கு சென்று சுமார் ஆயிரத்தி எண்ணூறு மரக்கன்றுகள் வழங்கி மாணவர்களை உற்சாகப்படுத்தி.